எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல அம்மன் அருள் நிறைந்த ஆடி மாதத்தில் செய்ய வேண்டியது பற்றியும் செய்யக்கூடாதது பற்றியும் பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மாதங்களில் மிகவும் புனிதமான மாதமாக இருப்பது ஆடி மாதம். இது தெய்வ வழிபாட்டிற்குரிய மாதம். தட்சிணாயனம், உத்தராயணம் ஆகியவை கூடும் மாதம்ங்கிறதுனால இந்த மாதம் தெய்வ வழிபாட்டிற்கும் விரதம், நேர்த்திக்கடன் செய்வதற்கும் உரிய மாதமாக சொல்லப்படுது. தெய்வங்களை மட்டும் இல்லாம முன்னோர்களையும் வழிபட்டு தர்ம காரியங்கள் செய்வதற்கும் ஏற்ற மாதமாக ஆடி மாதம் இருக்கு. ஆடி மாதம் வெற்றியையும் சுபிட்சத்தையும் தரும் மாதம். ஆடி மாதத்தின் சிறப்புகள் பற்றி தெரிந்தாலும் இந்த மாதத்தில் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்ற குழப்பம் நிச்சயமாக பலருக்குள்ளும் இருக்கும். அதே போல என்ன செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதும் பலருக்கும் தெரியாமலும் இருக்கலாம். புனிதமான ஆடி மாதத்தில் எதையெல்லாம் செய்யணும், எதையெல்லாம் தவிர்க்கணும் என்பதை இப்ப பார்க்கலாம். ஆடி மாதம் இறை வழிபாட்டிற்கான மாதமாக சொல்லப்படுது. இந்த மாதத்தில் குலதெய்வ வழிபாடு, கிராம தேவதை வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சிவ வழிபாடு, சக்தி வழிபாடு, திருமால் வழிபாடு, மகாலட்சுமி தேவி வழிபாடு என்று அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற மாதம். பெண் மாதமான ஆடி மாதத்தை கடக மாதம் என்றும் சொல்வதும் கூட உண்டு. அதனாலதான் இந்த மாதத்தில் சக்தி வழிபாடு சிறப்புடையதாக சொல்லப்படுது. ஆடி மாதத்திற்கு அதிபதியாக சந்திரன் சொல்லப்படுறாரு. இந்த மாதத்தில் சூரியனில் இருந்து சூட்சமமான அதிர்வுகள் வெளிப்படுவதாகவும் சொல்லப்படும். அதனாலதான் இந்த மாதத்தில் இறை வழிபாடு, மந்திர ஜபம் போன்றவை செய்வது மிகவும் சிறப்பானதுன்னு சொல்லி வச்சாங்க நம்ம பெரியவங்க. இந்த மாதத்தில் எத்தனை முறை வேண்டுமானாலும் இறை வழிபாடு செய்யலாம். எப்படி செய்தாலும் அது பல மடங்கு பலனை நிச்சயம் அள்ளியே தரும். ஆடி மாதத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடாது என்பது பலருக்கும் தெரியும். ஆனா எந்தெந்த காரியங்களை செய்யலாம், எதையெல்லாம் தவிர்க்கலாம் என்பதை இப்ப பார்க்கலாம். ஆடி மாதத்தில் செய்யக்கூடாதவை: திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது. வீடு குடிபுகுதல், வீடு அல்லது இடமாற்றம் செய்வதை தவிர்க்கணும். முக்கியமாக கிரகப்பிரவேசம் செய்வதை தவிர்க்கணும். கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்த வேண்டாம். ஆடி மாதத்தில் குழந்தைகளுக்கு மொட்டை போடவும் கூடாது. ஆடி மாதத்தில் பெண் பார்க்க செல்வதை நிச்சயமாக தவிர்க்கணும். ஆடி மாதத்தில் செய்ய வேண்டிய சில குறிப்புகளை பார்க்கலாம். நேர்த்திக்கடன் வழிபாடு செய்யலாம். தாலி பெருக்கி போடலாம். திருமணமான பெண்கள் தாலி சரடு மாற்றலாம். மந்திர ஜபம், யாகம், ஹோமம் செய்யலாம். ஆடி மாதம் வாஸ்து புருஷன் நித்திரை விடும் மாதம்ங்கிறதுனால இந்த மாதத்தில் வீடு கட்டுமான பணிகளை ஆரம்பிக்கலாம். ஆடி பெருக்கு அன்று புது வீடு வாங்க அல்லது நிலம் வாங்க முன்பணம் கொடுக்கலாம். குடும்பத்தில் நோய் நொடிகள் நெருங்காமல் இருக்க பெண்கள் ஆடி மாதத்தில் தினமும் விளக்கேற்றி வழிபாடுகள் செய்யணும். கூழ் காய்ச்சி எல்லோருக்கும் கொடுப்பதும் உணவு தானம் வஸ்திர தானம் கொடுப்பதும் சிறப்பானது. தினமும் மந்திர ஜபம் செய்யலாம். ஆடி மாதத்தில் எந்த மந்திரத்தை ஜபம் செய்தாலும் அது வருடம் முழுவதும் ஜெபித்த பலனையும் நமக்கு நிச்சயமாக தரும். பெண்கள் என்னவெல்லாம் செய்யலாம் என்பதையும் பார்க்கலாம். ஆடி மாதத்தில் விரதம் இருந்தா வருடம் முழுவதும் சுபமான வாழ்க்கை அமையும். வருடம் முழுவதும் விரதம் இருந்த வழிபட்ட பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்வதும் கோவிலுக்கு குங்குமம் வாங்கி கொடுப்பதும் அம்மனின் அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரும். திருவிளக்கு பூஜை நடத்துவது, விளக்கு பூஜையில் கலந்து கொள்வதும் சிறப்பானது. சுமங்கலி பெண்களுக்கும் கன்னி பெண்களுக்கும் தாம்பூலம் கொடுப்பதும் குடும்பத்திற்கு நல்லது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.